Hello Velli Shop family, இன்றைக்கி நம்ம ஸ்வரோஸ்கியில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இது இப்போ நீங்கள் பார்க்குற எல்லாமே ஸ்வரோஸ்கி அண்ட் அதுக்கு மேட்சிங்காக இயரிங்கும் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்த ஃபஸ்ட்டு செட்டுக்கான ஒரு இயரிங் பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். அண்ட் இதோட லிங்க்மே வந்து வெப்சைட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு கலெக்ஷனாக நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு சிம்பிளான ஸ்வரோஸ்கி செட்டு. அதுக்கு மேட்சிங் இயரிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹூப் டைப்பில் வரும். ஹூப் டைப் வேணால் ஸ்டட் டைப்பில் வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். We have அந்த ஆப்ஷன்ஸு. ஸோ ஒவ்வொரு ஸ்வரோஸ்கியாக நம்ம பார்க்கலாம். எல்லாமே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணலாம். உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருக்காங்க இல்லை காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கிறிஸ்டல் கலெக்ஷன் இது. இது எல்லாமே ஸ்வரோஸ்கி அப்படிங்கிறதுனால இம்போர்ட்டட் கலெக்ஷன். இதெல்லாம் எங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட் கிடையாது. ஸோ ரொம்ப ட்ரெண்டியாக மாடர்னாக நீங்கள் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான செட்ஸ் போடணும் அப்படின்னா இதெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து இதெல்லாம் ரொம்பவே ட்ரெண்டிங். பட் நம்ம லான்ச் பண்ணி 3-4 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இன்னும் ஸ்டாண்ட் அவுட்டாக இருக்குது. உங்களுக்கு இதில் எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் வந்து நீங்கள் வெப்சைட்லேயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண வேண்டாம்னா நீங்கள் எங்களோட ரெகுலராக நீங்கள் நான் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரு மாடர்ன் அவுட்ஃபிட் போட்டு நீங்கள் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணீங்க, இந்த மாதிரிலாம் வந்து ஜுவல்லரி அதுக்கு நீங்கள் மேட்ச் பண்ணிங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த கிறிஸ்டல் கலர் காம்பினேஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது வந்து ஆரஞ்ச். இதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்ச், லாவெண்டர், பிங்க் இந்த மாதிரி ரொம்ப அழகழகான ஒரு காம்பினேஷன்ஸில் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் இன்னும் சன்லைட்லலாம் போட்டு போனீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ்லாம் நம்ம அம்மாலாம் யங்காக இருந்தப்போ ஒரு ட்ரெண்ட் வந்தது. இந்த மாதிரி ட்ராப்ஸ் வந்து ஒயிட் கலரில் கோல்டில் போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த கிறிஸ்டல்ஸே வந்து நிறைய ஆப்ஷன்ஸில் வந்துருச்சு. ஸோ நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான க்ரீனில் இருக்குது பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக. இதெல்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இவங்க அதை திருப்பி காமிக்கிறாங்க. அப்படியே திருப்பி காமிங்க சக்தி. எஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் இறக்குங்க. இது வந்து நீங்கள் நெக்கில் போட்டு இந்த மாதிரி வேர் பண்ணீங்க அப்படின்னா அழகாக இருக்கும். மாடர்ன் ட்ரெஸ்க்கும் அழகாக இருக்கும். இப்போ 18 கேரட்டில் இந்த மாதிரியான கலெக்ஷன்லாம் வருது. பட் நம்மக்கிட்ட சில்வர்லேயே இருக்குது இந்த கலெக்ஷன்லாம். அதோட மேட்சிங் இயரிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ரெட்டில் வரும். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தா என்கொயரி பண்ண ஒரு கலெக்ஷன். நீங்கள் பொங்கலுக்கு உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணுன்னா நீங்கள் தாராளமாக இதை கிஃப்ட் பண்ணிடலாம். இது பாருங்கள், இதுவுமே வந்து ஒரு க்யூட்டான எலகண்ட்டான ஒரு செட்டு. அதோட இயரிங் தான் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதோட இயரிங் பாருங்கள் என்ன க்யூட்டாக இருக்குன்னு. ரொம்ப அழகான ஒரு செட்டு. ரொம்ப யுனிக்காக ஜுவல்லரி எல்லாம் போடணும், அவங்களுக்கு வந்து மெட்டல்ஸ் ஒத்துக்காது அப்படின்னா நீங்கள் சில்வரில் போட்டுக்கலாம். இதெல்லாம் நிக்கல் ஃப்ரீ ஜுவல்லரி. ஸோ ஜென்ரலாக சில்வர் ஜுவல்லரியில் நிக்கல் இருக்கும். பட் எங்கள் கடையில் இருக்கிறதுல எல்லாமே வந்து நிக்கல் ஃப்ரீ. எஸ்பெஷலி இது எல்லாமே வந்து நிக்கல் ஃப்ரீ. இது பாருங்கள், கலர் ஸ்டோனில் இது வந்து இந்த டயானாவோட ஒரு ஃபேமஸான ரிங், டயானா ரிங்னே சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு ப்ளூவில் வச்சு ஒரு ரிங் போட்டிருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு கலர் ஸ்டோனில் நம்ம கொடுத்துருக்கோம். அதான் வந்து உங்களுக்கு பெண்டன்ட் செட்டு வித் இயரிங்ஸோடு வந்துடும். அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு பர்பிள் கலர். யாருக்காவது பர்பிள் கலர் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து கிஃப்ட் பண்ணலாம். உங்களோட சிஸ்டருக்கோ டாட்டருக்கோ உங்களோட ஃப்ரெண்ட்க்கோ யாருக்குனாலும் நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். அதோட கம்மலும் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பாருங்கள். Very cute one. So நானுமே வந்து நிறைய நாள் இதை வந்து ரெகுலர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் ரிங்ஸ் எல்லாம் கூட இருக்கும், கலர் ஸ்டோன் ரிங்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நிறைய நாள் டார்னிஷே ஆகலை, ரெகுலர் யூஸ் பண்ணியே டார்னிஷ் ஆகலை. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட இயரிங் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. சாரி, அதோட இயரிங் வந்து இது ப்ளூ. ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்வரோஸ்கி கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் கலெக்ஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வெள்ளி அப்படின்னாவே வெள்ளி ஷாப் தாங்க. Happy shopping.